அட நம்ம காலங்காலமா கொட்டாவி விட்டோம்னாக்கா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் தானே சொல்லுவோம். இப்ப சமீபத்துல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. சிலர் சொல்றாங்க கொட்டாவி விட்டாக்கா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையாவே அந்த மாதிரி சொல்றதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா, அந்த மாதிரி சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது நம்ம எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆதாரபூர்வமான ஹதீஸ்களோடு பார்த்தோம்னாக்கா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, தும்மல்ங்கிறது வந்து அல்லாஹ்விடம் இருந்து வரக்கூடியது, கொட்டாவிங்கிறது வந்து ஷைத்தானிடம் இருந்து வரக்கூடியது. தும்மலை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான், கொட்டாவியை அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான் என்று. மேலும் நம்ம சாதாரண நேரத்திலேயோ இல்ல தொழுகக்கூடிய நேரத்திலேயோ நம்ம சத்தமிட்டு கொட்டாவி விட்டோம்னாக்கா அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ கொட்டாவி விட்டா என்னதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா நம்ம ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், அதுக்குன்னு எந்த ஒரு துவாவுமே கிடையாது. நம்ம சாதாரணமாக கொட்டாவி வந்தாக்கா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த கொட்டாவியை வந்து நம்ம அடக்கி கொள்ள முயற்சி பண்ணணும். நம்மளால அடக்க முடியாத பட்சத்துல அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலங்கும் போது நம்மளுடைய கைகளை கொண்டு நம்மளுடைய வாயை மறைத்தாலே அது போதுமானது. சோ அதனால கொட்டாவி வந்துச்சு அப்படின்னாக்கா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரபூர்வமான ஹதீஸ் எந்த இடத்துலயுமே இடம்பெறல. சோ அதனால அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விஷயங்கள்ல எந்தெந்த மாதிரியான செயல்களை கொண்டு நம்ம கடைபிடிக்கணும்னு நமக்கு காட்டி தந்திருக்காங்களோ அதன்படி கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.